அமீகோஸ். திருநெல்வேலிக்கு அல்வா, மணப்பாறைனா முறுக்கு, ராஜபாளையம்க்கு சேமியா கேசரி, சென்னை சைதாப்பேட்டைக்கு வடகறி போல தஞ்சாவூர்னாலே கோலா உருண்டை தாங்க. கிட்டத்தட்ட வரலாற்றுல போர் உணவாகவே இதை பயன்பட்டுருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சென்னையில ஆந்திர பிரதேசோட நெல்லூர் ஸ்டைல்ல காரசாரமா அந்த நேட்டிவ் டேஸ்ட்ல தரமான மட்டன் கீமா பால்ஸ் ஒரு இடத்துல கிடைக்குதுன்னு நண்பன் சொன்னான். அப்புறம் அதை ட்ரை பண்ணாம இருக்க முடியுமா? நாம அதை ட்ரை பண்ணோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த மட்டன் கீமா பால்ஸ்ல மட்டனுடைய அந்த ஜூசியான டேஸ்ட் பக்காவா இறங்கி வேற லெவல் பண்ணுச்சு. சும்மா ஒரு ஒரு பால்ஸும் வாயில போகும்போது அவ்வளவு டேஸ்டா இருந்ததுன்னா பாத்துக்கோங்களேன். உடனடியா நாம அதை நம்ம வீட்டுல அம்மா கையால செய்ய சொல்லி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி ஆகணும்னு முடிவு பண்ணோம். ஏன்னா இவ்வளவு டேஸ்டா இருக்க இந்த கோலா உருண்டைய சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு தட்டு பத்தாதுல. கடையில வாங்கினா அது நம்ம பட்ஜெட்டுக்கும் ஒத்து வராது. ஸோ இவ்வளவு டேஸ்டான இந்த கோலா உருண்டையை நம்ம எந்த இடத்துல ட்ரை பண்ணோன்றதை இந்த வீடியோட முடிவுல பார்ப்போம். இந்த கோலா உருண்டையோட விலை அந்த கடையில எவ்வளவு வருது, இதையே நம்ம வீட்டுல செய்யணும்னா மொத்தமா அதோட விலை எவ்வளவு வருதுன்னு நம்ம ஸ்டைல்ல அலசி ஆராய்ஞ்சிடலாம்னு வேக வேகமா அம்மா முன்னாடி போய் நின்னா, என்ன தாயாரு என்ன தயார் பண்றீங்க?
ஆ கோலா உருண்டை செய்ய போகிறேன்.
கோலா உருண்டை.
ம் இல்லை, கொல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான்.
இந்த கொக்கோ கோலாலாம் ஊத்துவீங்களா? இந்த டேஸ்டான இந்த கோலா உருண்டையை நம்ம எங்க ட்ரை பண்ணோன்ற சம்பவத்தை பத்திலாம் வீடியோவோட முடிவுல பார்ப்போம். மட்டன் இல்லைன்னா என்ன, அதுக்கு ஈக்குவலான புரோட்டீன் எதுல இருக்குன்னு செக் பண்ணும்போது வெஜிடேரியன்ல அதிகமா புரோட்டீன் இருக்க, ஏன் ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு தேவைப்படுற அவ்வளவு புரோட்டீன்ஸை ஈடுகட்டுற ஒரே சிறந்த உணவு இந்த soya சங்க்ஸ் அல்லது மீல் மேக்கர், எப்படி வேணாலும் இதை சொல்லலாம். அதுலயும் அம்மா இந்த கோலா உருண்டையை அதே டேஸ்ட்ல செஞ்சு தரணும்னு சொன்னாங்க. சரின்னு அதையும் ட்ரை பண்ணோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம்ம கிறிஸ்பியா வேற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த மட்டன் கீமா பால்ஸ்க்கு 100க்கு 92% டஃப் கொடுத்ததுன்னா பாத்துக்கோங்களேன். அப்படியான அந்த soya கோலா உருண்டையோட கம்பாரிசன் மற்றும் இதை நம்ம எப்படி செஞ்சோம், இந்த soya உருண்டை போர் உணவா எப்படி மாறுச்சு போன்ற இன்ஃபோடைன்மெண்டோட இருக்க கலகலப்பான நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. அப்புறம் எதுக்கு அது பேர் கோலா உருண்டை?
அது கோலா உருண்டை சொல்லுவாங்கப்பா. எப்பா நீங்கள் நோண்டி நோண்டி கேட்காத. இப்போ இதெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கணும். ஆ
மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் புரோட்டீன்.
ஆமாம்,
இதுல வந்து இருக்கிறதுலே அதிகமாக புரோட்டீன் இதுல தான் இருக்கும். தெரியுதுங்களா? அது நுரைக்கிறதுலயே.
ஆ நுரைச்சாதான் புரோட்டீன் வருமா?
ஆமா, நுரை எதுல இருக்கோ அது புரோட்டீன் அதிகமாக இருக்கிற பொருள் நுரைக்கும்.
இப்போ நிறைய குடிச்சிடலாமா?
<laughs> வேர்க்கடலையெல்லாம் விட அதிகமாக இதுல இருக்குன்னு சொல்றாங்க. இது எவ்வளோ நேரம் ஊற வச்சுங்க?
கால் அவர் ஊறினா போதும். சுத்தண்ணில் போனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஊறிடும். அது
ம் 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 இது ஒரு 50 கிராம்லேயே வந்து நிறைய புரோட்டீன் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
100 கிராம்.
ம்
அது ஊறின உடனே நிறைய ஆகிடும். பொத பொத பொதன்னு ஆகிடும். ஊறினோடனே சின்னதாக பெருசாகிடும்.
ம் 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 இப்போ என்ன பண்ணுவீங்க?
இதை கொஞ்சம் அரைச்சிக்கலாம்.
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
ஓ! தண்ணி ஊத்தக்கூடாது.
ஏன்னா அதில் தண்ணி தானே இருக்குது.
இது வந்து இது பிரெட் கிரம்ப்ஸ் மாதிரி இருக்குது.
ஆமாம், பிரெட் க்ரம்ஸை தண்ணி ஊற்றி அரைச்சா எப்படி இருக்கும்?
கறியில கோலா உருண்டை செய்யற மாதிரி இது வந்து soya ல செய்றோம். கரெக்டா?
ஆமாம். இதோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதே பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுக்கிறேன். இதா நான் ஏன்னா அரிஞ்சு இதிலே போட்டேன்.
ஆமா.
வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் பொடியாக அரிஞ்சிக்கணும். லைட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கணும்.
ம்.
கொஞ்சம் கடல மாவு,
கொஞ்சம் கரம் மசாலா.
அது சோம்பு இருந்தால் சோம்பு நுணுக்கி போடலாம்.
ம்.
கொஞ்சம் லைட் உப்பு போட்டுக்கோ.
தேவைக்கேற்ப உப்பு.
உப்பு இதில் வந்து தண்ணியெலாம் ஊற்ற வேணாம். நம்ம வேணும்னா ஊற்றிக்கலாம்.
ம்.
ஏன்னா வந்து இது வெங்காயத்துல தண்ணி இருக்கும், இதில் தண்ணி இருக்குது.
ம், ம், ம். வாசனை நல்லா வந்துச்சு. ஒரு வடை செய்வீங்கல்ல, வடை செய்யும்போது அந்த ஆமாமாமா.
இந்த இஞ்சி பூண்டெல்லாம் போடுறோம்ல,
இந்த கோலா உருண்டைலாம் எது எதுக்கு நல்லா இருக்கும் சாப்பிட?
சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். லைட்டாக கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் தண்ணி.
தண்ணி கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் பத்தலன்றதுனால கொஞ்சம் ஊத்திக்கங்க.
ஆமாம், லைட்டாக.
அது வந்து நம்ம பிடிச்சு போடுற பதத்துக்கு வரணும். கரெக்ட்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்க டைம்ல கோலா உருண்டைலாம் நல்லா ஃபேமஸா இருந்ததா? நீங்க அந்த டைம்லலாம் சாப்பிட்டுருக்கீங்களா?
சாப்பிட்டு வரேன். அப்போல்லாம் என்ன கறி போட்டு செய்வாங்க.
குறிப்பா மட்டன் மட்டும் தான். ஏன்னா சிக்கன் கிடைக்காது.
ஆமாம்,
வீகன்ஸ், அதாவது வெஜிடேரியன் சாப்பிடுறவங்களுக்கு.
புரோட்டீன் வேணும். கொஞ்சம் கடல மாவு போட்டுக்கிறேன், பத்தலை. ஏன்னா பிடிக்கணும்ல.
ஆமா.
கடல மாவு இல்லைன்னா உடச்ச கடல மாவு கூட போடலாம் சொல்லுவாங்க.
பொட்டுக்கடலை.
பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை மாவும் போட்டுக்கலாம்.
அது வந்து பிடிக்கிறதுக்காக அந்த
அந்த பிடிக்கிறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா இது அந்த பதத்துக்கு வராது.
அந்த பதத்துக்கு வராது. உருட்டை பண்ணி போட வேண்டியதுதான்.
ஆமாம், போட வேண்டியது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
கடாய் வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றுறேன். செஞ்சுட்டு பசங்க ஸ்நாக்ஸ் கேட்குதுல்ல, இது அதெல்லாம் வாங்கி கொடுக்குறது பதில் இந்த மாதிரி வீட்டில் இருந்தால் எடுத்து ஒரு வெங்காயம், ரெண்டு ஒரு பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டு எல்லா வீட்டில் இருக்கிற பொருள் தான்.
ஆ. ஆமா, இன்னைக்கு நான்
எதுவுமே நம்ம கடைக்கு போடணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சிருப்போம்.
இல்லையான்னு தெரியாமலே இருக்கும்.
குழந்தைங்களுக்காக சாஸை ஊற்றணுமா, அதுங்க சாப்பிட்ரும்.
ஸ்நாக்ஸ்ல ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே ஏதோ சாப்பிட்டாங்க
ஏன்னா இந்த லேஸு அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றாங்க.
ன்றாங்கல்ல, சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது, இந்த பிஸ்கெட்டை சாப்பிடக்கூடாதுன்றாங்க.
Junk food.
Junk food. சரி, எண்ணெய் காஞ்சிச்சு.
ம். கடலை எண்ணெயா அது?
என் வாசனை வருதா?
ம். கடலை எண்ணெய் தான் நம்ம ஸ்மெல் ஊரே கூப்பிட்டுருமே.
கொஞ்சம் சிம்மிலே இருக்கட்டும். சிம்முன்னா அப்போ தான் உள்ளே வேகும்.
நல்லா வேகணும் இல்ல? அந்த சிம்லயே இருந்தா
அதை ஆமாம், சிமிலராக தான் இந்த சிகப்பு கலர் தன்மை வரும். கோல்டன் ப்ரௌனாக இருக்கும். நல்லாவும் இருக்குது. அதே மாதிரி எண்ணெய் கூட ரொம்ப இழுக்கல, கம்மியாக தான் எடுக்குது.
எண்ணெயும் கம்மியாக தான் எடுக்குது. குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நம்ம உடம்பு அதோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டெய்லி ஒரு புரோட்டீன் எடுத்துக்கணும். அது கணக்கு இருக்கு.
ம்
கீழேயே அது என்ன கணக்குன்றது நம்ம இப்போ மென்ஷன் பண்ணுவோம்.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி நம்ம புரோட்டீன் எடுத்துக்கணும்.
ஆ
அப்படி இல்லைன்னா நமக்கு வளர்ச்சிதை அந்த நம்ம தசையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பிரச்சனையில இருக்கும்.
ம் ஆமாம்.
அதுக்கு ஏன்னா உடம்புக்கு தேவை புரோட்டீன் தான். புரோட்டீனை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம உடம்பு இருக்கு.
கலகல சவுண்டு வருதுல்ல, அந்த கிறிஸ்மஸ் வந்துடும்.
ஆமா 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 ஆமா. கிறிஸ்மஸ் தெரியுது.
அதான் நம்ம அந்த கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை இது போட்டு இந்த அளவுக்கு வந்துடும்.
அதோடைய பதம்.
வாவ்.
தமிழகத்துல 3ஆம் நூற்றாண்டுல வேட்டை விலங்குகளை கொண்டு சமைக்கப்பட்ட மாமிச உருண்டை தான் கோலா உருண்டைன்ற பேர்ல இப்ப இருக்கு. அந்த நேரத்துல மாம்சா அல்லது மாமிச உருண்டைன்னு அழைக்கப்பட்டிருந்தது. சோழர் மற்றும் பாண்டிய குடும்பங்கள்ல செய்யப்பட்டிருந்த ராஜ உணவாக இது இருந்திருக்கு. போர் வீரர்களுக்கு கொடுக்க தேவைப்படுற நேரத்துல அவங்கள சாப்பிடன்னு ரொம்ப ஏதுவாக இருந்ததால மேற்கத்திய நாடுகள்ல போர் உணவா அறிமுகப்படுத்தினது தான் சாக்லேட். அதே மாதிரி முகலாயர் காலத்திலயும் பல்வேறு உணவுகளை எடுத்துட்டு போறது ரொம்ப சிரமமா இருக்கும்ன்றதுனால ருசியாகவும் இறைச்சியோட புரோட்டீன்ஸ் மற்றும் கார்போஹைட்ரேட்ஸ் கலந்த ஒரே உணவா இருக்கும்னு செஞ்சதுதான் பிரியாணின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில கோலா உருண்டையும் எல்லா இடங்களுக்கும் சுமந்து செல்ல ரொம்ப ஈஸியான உணவாகவும், அதுல இறைச்சியின் புரோட்டீன்ஸ் இருக்கிறது ஒரு நாளைக்கு தேவையான சத்துக்களை போர் வீரர்களுக்கு கொடுக்க மற்றும் போர் இடங்களுக்கு எடுத்து செல்ல அவங்க அவ்வப்போது எடுத்து உண்ண ரொம்பவே சுலபமா இருக்கும்னு உருவாக்கப்பட்டதுதான் இந்த கோலா உருண்டைன்னு இதுக்கு ஒரு STD இருக்குங்க. soya வுல செஞ்ச கோலா உருண்டை டேஸ்டே தரமா இருக்குமா?
ஆ
அந்த soya வோட டேஸ்ட்
ஆ
அப்படியே வேற லெவல்ல இருக்கு. ஒரு மாதிரி பதமே தரமா இருக்கு. இனிமேல் என் விருப்ப உணவு இதுதான் போங்க. நீங்க சொல்ற மாதிரி செஞ்சு வச்சீங்கன்னா போக வர போக வர சாப்பிட்ருவோம்.
ம் இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்க சாப்பிடுவோம், சில பேர் சும்மா கூட சாப்பிடுவோம். நீங்கள் கொடுத்தீங்கன்னா அழகாக அவங்க சாப்பிடுவாங்க.
தலைவரே
ஆ.
இந்தாங்கோ
என்ன?
கோலா உருண்டை, soya ல செஞ்ச கோலா உருண்டை.
soya வா?
ஆமா, பின்னா உங்க ஆயாவா?
இல்ல, கோலா உருண்டைன்னா மட்டனு, சிக்கன் தானே?
இல்ல, மட்டன் சிக்கன் சாப்பிடாத வீகன்ஸுக்கு இது வந்து புரோட்டீன் சோர்ஸ்.
ஆ. ஆ.
அதிகமான புரோட்டீன் இதுல இருக்குங்களாம் soya ல.
Vegan protein.
யா, வீகன்லேயே மற்ற உணவை தவிர இதுல அதிகமா இருக்காம் புரோட்டீன்.
ம்.
ட்ரை பண்ணி பாருங்க.
பார்க்குறேன். Tomato ketchup with soya vegan Cola உருண்டை.
கோலா உருண்டை. எப்படி இருக்கு?
வெஜ்ஜு சாப்பிட்ற மாதிரியே இல்லை. கல்யாண பந்தியில் வைப்பாங்களா மீன் மட்டனு, பார்த்தா மீன் மட்டன் தான் இருக்குது. அந்த மாதிரி இதை வச்சு நம்ம ஏமாத்திடலாம்.
என்னப்பா கோலா உருண்டை எப்படி இருக்கு?
அருமையாக இருக்கு. மட்டன் சொன்னேன், மட்டன் இல்லை.
நம்பிட்டாடி அப்போ?
soya கோலா உருண்டை. கோலா உருண்டைய அறிமுகப்படுத்தினவரை சாப்பிட்றாங்க. நான் அறிமுகப்படுத்தின ஆள் தானே நீ.
முன்னாடி இருக்கு. நான் எங்க
கோலா உருண்டை கோலாகலமான ருசிங்க. ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவ்வளோதாங்க. என்னதான் வெஜ்ஜில் புதுசாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணாலும் நான்வெஜ் ஃபேன்ஸ்க்கு மட்டன் டேஸ்ட்க்கு எதையும் ஈடுகட்ட முடியவே முடியாது. பட் soya சங்க்ஸ் வச்சு 89% மேலே ஒரு டேஸ்ட் அச்சீவ் பண்ணுறோம்ல, புரோட்டீன் பிளஸ் டேஸ்ட், அதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க. இந்த மட்டன் கீமா பால்ஸை நம்ம ட்ரை பண்ண அந்த ஹோட்டலோட பேரு சென்னை மவுண்ட் ரோட்ல ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு எதிர்க்க இருக்க நந்தனா பேலஸ். சென்னை பெங்களூருன்னு மெட்ரோ சிட்டிங்கள்ல கலக்கிட்டு இருக்க இவங்களோட ஃபேமஸே ஆந்திரா குசைன் தாங்க. நந்தனாஸ்ல நம்ம ட்ரை பண்ண இந்த ஜூசி அண்ட் கிறிஸ்பியான மட்டன் கீமா பால்ஸோட விலை 380 ரூபாய். டெலிஷியஸான 6 பீஸ் இருக்கும். அதோட அந்த மைனஸை தொட்டு சாப்பிடும்போது கீமா பால்ஸோட டேஸ்ட் அலாதி தாங்க. மறக்காம ஃபுல் அண்ட் ஃபுல் மட்டன் மீட்டுடைய அந்த ஜூஸ் இறங்கி கிறிஸ்பியா இருக்க இந்த மட்டன் கீமா பால்ஸை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா நந்தனா பேலஸ்ல ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாலே டேஸ்ட் ஆசம் தாங்க. இது மட்டும் இல்லாம இவங்களுடைய ஆத்தென்டிக் டிஷ்ஷான சிக்கன் சத்ரியான்னு ஒரு டிஷ் நம்ம இங்க ட்ரை பண்ணோம். நந்தனா ஸ்பெஷல் பிரியாணியோட இந்த சிக்கன் சத்ரியாவை ஒரு சைட் டிஷ்ஷா எடுத்து சாப்பிடும்போது அப்படி இருந்தது. அவ்வளோ டாப் நாச்சான ஒரு டிஷ் தாங்க இந்த சிக்கன் சத்ரியா. நாமளும் ஆந்திரா குஷினோட ஃபேமஸான ஒரு குக்கை பிடிச்சி பக்காவாக அந்த ரெசிபியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். அதை நம்ம இன்னொரு வீடியோவில் ட்ரை பண்ணுவோம். ஆக சுவையான இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பாய்.